இந்த மிஷினரி பணியை குறித்த ஒரு மேன்மை உங்களுக்குள் இருக்கிறதுனால தான் இந்த ஊழியத்தில் ஒரு வார்த்தை சொன்னீர்கள், இடர்பாடுகள் வேதனைகள் இருந்தாலும் உள்ளத்துக்குள்ளே ஒரு சந்தோஷம் என்று. அப்படியானால் நான் நினைக்கிறேன், இந்த மிஷினரி பணியில் ஏதோ ஒரு மேன்மை ஒன்று இருக்கிறது. அந்த மேன்மை பற்றி ஒரு இரு வார்த்தைகளில் சொல்ல முடியுமா?
மிஷினரி பணி என்பதே சபையினுடைய முக்கிய நோக்கமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் மிஷினரி பணிக்காகவே சபை, சபை மிஷினரி பணியின் விளைவு. இது ரெண்டும் மாற்ற முடியாத காரியங்கள். ஆகையினாலே ஒரு சபைக்கு தலையாய கடமை இருக்க வேண்டும் என்றால் அறியப்படாத பகுதிகளுக்கு சொல்லுவதுதான். ஆகையினால் அதுவே மேன்மையானதுதான்.
Praise the Lord. ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இனி வரக்கூடிய கர்த்தருக்காக ஏதாகில் ஒன்றை செய்ய வேண்டும் என்ற துடிப்புடைய இளைஞர்களுக்கும், மிஷினரி ஊழியத்திற்கு நான் அர்ப்பணித்து விட்டேன், ஆனால் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று ஏக்கத்தோடு இருக்கிற ஏராளமானவர்கள் உண்டல்லவா? அவர்களுக்கு நீங்கள் சொல்லுகிற ஆலோசனை என்ன?
நான் புறப்பட்டு போன காலத்தில் மிஷினரி பணியினை குறித்த தெளிவான தகவல்கள் இல்லாமல் இருந்தது. ஆனால் கடந்த நாட்களிலே தேவன் அநேக தேவ மனிதர்களை எழுப்பினபடியினாலே தெளிவான தகவல்களும் தெளிவான ஸ்தாபனங்களின் ஒத்தாசைகளும் ஆலோசனைகளும் ஏராளமாக கிடைக்கிற காலம் இது. ஆகையினாலே மிஷினரி பணிக்கு ஒப்பு கொடுத்தவர்கள் சரியான ஸ்தாபனங்களை அணுகி தங்களை எந்த பகுதிக்கு ஆண்டவர் அழைக்கிறார் என்பதை முதலாவது உறுதிப்படுத்தி கொண்டு, எந்த விதமான பணிக்கு அழைக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு, அதற்குரிய தகவல்களை சேகரித்து சரியான ஆலோசனை முதிர்ச்சியான மிஷினரிகளிடத்தில் பெறுவது அவசியம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நான் புறப்பட்டு போன காலத்திலே கைவிட்டு எண்ணுகிற அளவுக்கு தான் இந்திய மிஷினரிகள் எழும்பியிருந்தார்.